அடுத்தபடியாக எங்கள் அருமை சகோதரர், நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து எங்களுக்கு எல்லா வகையிலும் ஆலோசனை சொல்லக்கூடிய பாசத்துக்குரிய சகோதரர் அறிவொளி முருகன் சார் அவர்கள் ஒரு சில.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருக்கீங்களா பாப்பா? என்னுடைய பேத்திமார்கள் எல்லாம் பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கோம். அடிக்கடி பார்த்துக்கிறோம். என்ன சாப்பிடல, பசிச்சிருச்சா? எவ்வளோ நேரம் பேசலாம்? ஒரு அரை மணி நேரம் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் சரி, இங்கே வர்றப்ப கூட்டமாக இருக்குது, லேட் ஆயிடுச்சு, ஒரு கால் மணி நேரம் பேசலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் ஏற்கனவே ரஹமத்துல்லா சார் சொன்னார், 10 நிமிஷம் பேசுங்கன்னாரு. அப்புறம் இங்கே மேடைக்கு வந்து உட்கார்ந்த உடனே 3 பேரும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்தில் பேசி முடிச்சிருன்ட்டாங்க. நான் இப்போ என்ன பேசுறது தெரியல. மொத்தத்தில் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அடிக்கடி ரஹமத்துல்லா சாரும் காஜா சார் சொல்கிறப்பெல்லாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்லுங்க, எங்களுடைய பெற்றோர்களுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உண்மை என்னன்னா வருஷம் பூரா அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. புதுசாக நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் கூட இந்த குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி சார் சொன்னாங்க, ரொம்ப அருமையாக இவங்களை வார்த்தை எடுத்திருக்கிறாங்கன்ற ஒரு வார்த்தையை வந்து அற்புதமாக பயன்படுத்தினாங்க. அந்த தோழர் சொன்னது போல நம்முடைய பிள்ளைகளை அற்புதமாக வார்த்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். பெற்றோர்கள் மாதம் மாதம் இங்கே கூட்டம் நடக்குது, கூட்டத்தில் வந்து சிறப்பாக கலந்துக்கிட்டு ஆலோசனை வழங்குறாங்க. அப்போ இந்த பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஒரு இரண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரத்தில். அப்படியா? யாரும் அதிர்ச்சி ஆகலையா? அதிர்ச்சி ஆகலை? சரி, பரவாயில்ல. அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், டைம் குறைக்கணும்ல எல்லாரும். ஒரு குழந்தை ஸ்கூலில் போய் சேர்த்தாங்க, வயசு 5 வயசு ஆயிடுச்சு. ஸ்கூலில் சேர்த்தா அந்த பையன் முதல் நாள் போகிறான், ரெண்டாவது நாள் போகிறான், மூணாவது நாள் போகிறான். ஒரு 7-8 நாள் ஆயிடுச்சு. அந்த குழந்தையோடைய பெற்றோருக்கு அழைப்பு வருது அந்த ஸ்கூல்ல இருந்து, நீங்கள் வந்து உங்கள் பையனை கூட்டு போயிருங்கன்ட்டாங்க. இந்த தாய் ரொம்ப பதறி அடிச்சு போய் போகிறாங்க. ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க, உங்களுடைய பிள்ளைய கூட்டிகிட்டு போங்க, லெட்டர் கொடுத்துட்டாங்க. லெட்டரை வாங்கிக்கிட்டு இந்த பையன் வந்து அவன் அம்மா கூட வர்றான். ஏம்மா என்னை ஸ்கூலுக்கு கூட்டல வீட்டுக்கு கூப்பிட்டு வர்ற அப்படின்னு. இல்லைப்பா, உனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இந்த ஸ்கூல் தகுதி இல்லை, நான் உன்னை வந்து நான் நல்லா படிக்க வைக்கிறேன் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தாய் தினமும் அந்த பையனுக்கு எப்படி ஸ்கூலில் சொல்லித் தர்றாங்களோ அதே மாதிரியான கல்வியை அவங்க வீட்டில் வச்சு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி ஆயிட்டாங்க. யாரு?
மிகப்பெரிய யாரு? Very good. அது எப்படி தெரியுதுன்னா, கடைசியா அவங்க அம்மா இறந்த உடனே அந்த எடிசன் அவங்க அம்மாவுடைய பெட்டியிலிருந்து ஒரு லெட்டர் எடுத்து காமிக்கிறாரு. அந்த லெட்டர்ல என்ன இருக்கு? உன்னுடைய குழந்தை புத்தி சுவாதீனம் இல்லாதவன், படிப்பதற்கான தகுதி இல்லாதவன், அதனால உங்களுடைய பிள்ளைய ஸ்கூல்ல இருந்து நீக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை மிகப்பெரிய விஞ்ஞானியாக, யாருன்னு கேட்டாலே நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா எடிசன், அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மனிதனை, மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச ஒரு விஞ்ஞானியை உருவாக்கியது யாரு? என்னுடைய தாய். இந்த குடும்பம் இங்கே சொன்னாங்களா, தாரு சலாம் என்பதற்கு நம்ம தோழர் சொன்னார் என்னது? அமைதியான வீடு. அப்ப இப்படி நம்முடைய வீடு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்களாக உங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இப்பவே ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை உருவாக்கிங்க. ஜப்பான்ல ஒரு வகுப்பறை, அந்த வகுப்பறையில என்னை மாதிரி ஒரு வாத்தியார் என்ன பண்றாருன்னா, உனக்கு என்ன லட்சியம், நீ என்ன ஆக போற, நீ உனக்கு என்ன லட்சியம் கேட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு பையன் சொன்னானா, எனக்கு வந்து பெரிய விஞ்ஞானி ஆகணும் தானா. பெரிய விஞ்ஞானம் என்ன ஆக போற? நான் தாமஸ் ஆல்வா எடிசனை விட பெரிய விஞ்ஞானி ஆக போறேன்னு சொன்னானா. அப்படியா, சரி சரிப்பான்னு விட்டாங்க. பல ஆண்டு கழிச்சது. தாமஸ் ஆல்வா எடிசனுடைய கண்டுபிடிப்பு எத்தனை தெரியுமா? எத்தனை கண்டுபிடிப்பு? 1093 எடிசனுடைய ஒட்டுமொத்த கண்டுபிடிப்பு. ஆனால் அந்த ஜப்பான் மாணவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? 2360 கண்டுபிடிப்பு. உலகத்திலேயே மிக அதிகமாக கண்டுபிடிச்சது யாரு? அந்த விஞ்ஞானி தான். அவருடைய பேர் தான் நகாமாட்ஸ். படிக்கிற வயதிலேயே மிகப்பெரிய லட்சியத்தை உருவாக்கி அந்த லட்சியத்தை அடைந்தவன் நகாமாட்ஸ். இந்த விஞ்ஞானிகளை, பொறியாளர்களை, மருத்துவர்களை ஒரு பள்ளிக்கூடம் மட்டும் உருவாக்கிற முடியாது, ஒரு ஆசிரியர் மட்டும் உருவாக்கிற முடியாது. இது மாதிரியான இந்த அடிஷனலாக இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள் மாதிரியான மதரசா மாதிரியான கல்வி நிறுவனங்களும் உங்களுடைய பெற்றோர்களும் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களும் இணைந்து செய்கிற இந்த நிகழ்ச்சி தான், இந்த முயற்சி தான் உங்க மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும்போது நபிகள் நாயகத்திடத்துல போய் சிறந்த மனிதன் யாருன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியாதுல்ல, சிறந்த மனிதன் யாரு கேட்கிறப்ப நபிகள் நாயகம் சொன்னாராம். என்ன சொன்னாரு? அதிகமான ஆயுள் விதிக்கப்பட்டு நல்ல அறங்கள் செய்கிற மனிதனே யாரு? சிறந்த மனிதன் அப்படின்னு சொன்னாரா? இந்த இடத்துல நல்ல அறங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேடையில் இருக்கக்கூடிய தோழர்கள், இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தாருஸ்ஸலாம் ட்ரஸ்டை நடத்தி கொண்டிருக்கிற இந்த தோழர்கள் நல்ல அறங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கட்டும். இங்கே பார்த்தேன், இங்கே நான் படிக்கலாமான்னு தோணுது. இங்கே கொடுக்குற பரிசுகள்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு அவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. பட்டமளிப்பு விழா பார்த்தேன், யூனிவர்சிட்டியில் வந்து பல்கலைக்கழகத்தில் அந்த பட்டமளிப்பு விழா நடக்கிற மாதிரி கோட்டோட வந்து வரிசையாக நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு ரொம்ப அற்புதமான இருக்குது. இன்றைக்கி நான் கிளம்புறப்ப நீங்கள் கோயிலுக்கு வரலையா என்னை கேட்டாங்க எங்கள் வீட்டில். அப்புறம் பக்கத்து வீட்டில் வண்டி எடுத்து கிளம்புறப்பவே எந்த கோயிலுக்கு போகிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க. ஆமாம், கோயிலை விட புனிதமான ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். கல்வி கற்றுக் கொடுக்கும் இடம் கோயிலை விட புனிதமான இடம். அப்படிப்பட்ட இந்த இடத்துக்கு வாய்ப்பளித்த அன்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். சார் அவர்களுக்கு ஹாஜியார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அல்லாஹ் அக்பர்.